வணக்கம் நண்பர்களே. கேரளத்தின் இதயத்தில் ஒரு கோவில். ஆன்மீகம், வரலாறு, மறைமொழிகள் ஒன்றாக கலந்த ஒரு மர்ம இடம். ஒரு கதவு எவராலும் திறக்க முடியாதது. ஒரு சபதம் திறந்தால் பேரழிவை வரவழைக்கும். ஒரு செல்வம் மதிக்க முடியாத அளவுக்கு அதிகமானது. இதுதான் ஸ்ரீ பத்மநாப சுவாமி கோவில், உலகிலேயே மிக செல்வந்தமான கோவில். இரண்டாயிரத்தி பதினொன்றில் கோயிலின் ஆறு ரகசிய அறைகள் திறக்கப்பட்ட போது உலகமே அதிர்ந்தது. நிறைந்த பொன்னும் வைரங்களும், ராஜதந்திர ரகசிய பொருள்கள், விலை மதிப்பற்ற பழங்கால கருவிகள். இதன் மதிப்பு ஒரு லட்சம் கோடி ரூபாய் கடக்கும். ஆனால் ஒரு அறை மட்டும் திறக்கப்படவில்லை. அதுதான் மர்மமான வால்ட் பி. நாகசபதம் பாதுகாப்பில் சஞ்சீவி பாம்புகள். இந்த அறையை சாதாரணமாக பூட்டப்படவில்லை. அதில் நாகபந்தனம், இது தெய்வீக பாம்புகளால் பாதுகாக்கப்படும் ஒரு சபதம். கோயிலில் உள்ள பழங்கால கல்வெட்டுகள் நாகதேவர்கள் இந்த அறையை காப்பாற்றுகிறார்கள் என கூறுகின்றன. இந்த அறையை கருடன் மந்திரமில்லாமல் திறப்பதென்பது முடியாது. இதனை முயற்சித்தவர்கள் மர்மமான முறையில் உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. வால்ட் பி என்பது இது கதவா அல்லது ஒரு தெய்வீக சூட்சமமா? இது ஒரு சாதாரண கதவு மட்டுமல்ல. இதில் பூட்டு இல்லை, தாழ்ப்பு இல்லை, சாவி இல்லை. இதை திறக்க ஒரு சித்தர் புருஷர் அல்லது மகா யோகி மட்டும் இயற்கையாக திறக்க முடியும் என நம்பப்படுகிறது. இந்த கதவை திறக்க அறிவியல் கூட இயலவில்லை. இதுபோல இன்னும் சில மர்மங்கள் இருக்கின்றன. கோவிலின் கொடி எப்போதும் காற்றுக்கு எதிராக பறக்கும். இது எப்படி சாத்தியம்? கோவிலின் மீது எந்த பறவையும் பறக்காது. இது ஒரு தெய்வீக சக்தியா? வால்ட் பியிலிருந்து சிலருக்கு கடல் அலைகளின் சத்தம் கேட்கும். ஆனால் கோயில் கடலுக்கு மைல் கணக்கில் தொலைவில் உள்ளது. இந்த கோவில் திரூர் நகரத்துடன் தொடர்புடையதா என்று சிலருக்கு நம்பிக்கை. கோவில் சொத்து இழந்த நகரம் துவாரகாவின் ஒரு பகுதி என்று சொல்கிறார்கள். இது உண்மையா என்று யாருக்கும் புலப்படவில்லை. கிருஷ்ணரின் அரசனான துவாரகா நகரத்தின் ரகசியம் இதற்குள் இருக்கிறது. இந்த மர்மம் ஒரு நாள் தீருமா? வால்ட் பியின் உள்ளே என்ன இருக்கிறது? தெய்வ சக்தியா? தொலைந்த செல்வமா? இல்லை மனித மனதை புரிய முடியாத ஒரு மறைமொழியா? உங்கள் கருத்து என்ன? இந்த அறையை திறக்க வேண்டுமா? கருத்துகளில் பகிரவும். மேலும் அற்புதமான கோவில் மர்மங்களை அறிய டெம்பிள் ஸ்டைல் ஸ்டுடியோவை பின்தொடருங்கள்.